இன்றைய மன்னா. சுவிசேஷம் குழப்பத்தை கொண்டுவருகிறது. வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தொன்பது இருபத்து மூன்று. அக்காலத்திலே இந்த வழியைக் குறித்து உண்டான குழப்பம் கொஞ்சமல்ல. வசனம் இருபத்து நான்கு. ஏனெனில் அர்த்தமிக்கு வெள்ளி கோவில்களைச் செய்த தட்டானாகிய தெமேத்திரியு என்ற பெயருடைய ஒருவன் கைவினைஞர்களுக்கு கொடுத்து வந்த வியாபாரம் கொஞ்சமல்ல. வசனம் இருபத்தைந்து. இவர்களை இதற்கு ஒத்த தொழில்களைச் செய்யும் வேலையாட்களோடும் கூட அவன் கூட்டிச் சேர்த்து, மனிதர்களே, இந்த வியாபாரத்திலிருந்து நமக்கு செழிப்பு உண்டாகிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வசனம் இருபத்தாறு. கைகளினால் உண்டாக்கப்பட்டிருக்கும் தேவர்கள் தேவர்கள் அல்ல என்று சொல்லி, இந்த பவுல் எபேசுவில் மட்டுமல்லாமல் ஏறக்குறைய ஆசியா எங்கும் கணிசமான பேரை நம்பவைத்து புரட்டியிருக்கிறான் என்று நீங்கள் கவனிக்கிறீர்கள், கேள்விப்படுகிறீர்கள். வசனம் இருபத்தேழு. நம்முடைய தொழில் மதிப்பிழந்து போகும் அபாயம் இருப்பது மட்டுமல்லாமல் மகாதேவியான அர்த்தமியின் கோயில் அற்பமாய் எண்ணப்பட்டு, முழு ஆசியாவும் குடியேற்றமுள்ள பூமியும் ஆராதிக்கிற அவளுடைய மகத்துவமும் கூட வீழ்த்தப்படும் அபாயமும் இருக்கிறது என்றான். வசனம் இருபத்தெட்டு. அவர்கள் இதை கேட்டபோது மூர்க்கத்தால் நிறைந்து, எபேசியர்களின் அர்த்தமி மகா பெரியவள் என்று கூச்சலிட ஆரம்பித்தார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். எபேசியர்களின் ஆர்டெமிஸ். லத்தீன் மொழியில் இது ரோமானிய தெய்வமான டயானா. இந்த வெள்ளி ஆலயங்களை உருவாக்குவது ஒரு அழுக்கான மற்றும் பேய்த்தனமான வர்த்தகமாகும். சாத்தானின் தீய ராஜ்யத்திற்காக மக்களை கைப்பற்றவும் அபகரிக்கவும் பேய்களுடன் ஒத்துழைக்கும் ஒரு வர்த்தகமாகும். மத்தேயு பன்னிரண்டு இருபத்தாறு. சிலை வழிபாட்டிற்குப் பின்னால் சுவிசேஷ பிரசங்கத்தை தொந்தரவு செய்து விரக்தியடையச் செய்ய அப்போஸ்தலருக்கு எதிராக கலவரத்தை தூண்டிய பேய்கள் இருந்தன. இது பூமியில் தேவன் தம்முடைய ராஜ்யத்தை பரப்புவதற்கு எதிரான சாத்தானின் போராட்டமாகும். எபேசுவில் பவுலின் பிரசங்கம் மேலோங்கி இருந்தது. அந்த நகரத்தில் உள்ள சிலைகளைப் பற்றி மக்கள் பேசும்படி செய்தது. கைவினைஞர்கள் தங்கள் தொழிலுக்கு அவப்பெயர் ஏற்படும் என்று கவலைப்பட்டனர். இதன் விளைவாக ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. ஒரு வகையில் பவுல் எபேசுவில் இருந்தபோது அவன் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துபவராக இருந்தான். அவர் வருவதற்கு முன்பு நகரம் அமைதியாக இருந்தது, அர்த்தமி சிலையை வணங்கியது. ஆனால் எபேசுவில் பவுலின் இருத்தல் இறுதியில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவன் அர்த்தமி பெயர் சொல்லித் தாக்கவில்லை. மாறாக அவன் ஒரு மேலோங்கிய ஊழியத்தைச் செய்தான். அந்த ஊழியம் முழு நகரத்தையும் கிளர்ச்சியடையச் செய்து சமூகத்தை பாதித்தது.
நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்கினால், நமது ஊழியம் மிகவும் மேலோங்கியதாக இருக்க வேண்டும். அது அங்குள்ள சூழ்நிலையை சரியான முறையில் கிளர்ச்சியடையச் செய்யும் என்பதை இது குறிக்கிறது. ஆமென்.